போயஸ் கார்டனுக்கு சென்று சசிகலா முன்பு சங்கு ஊதிய 10 வீட்டின் பால்கனியில் சசிகலா நின்று கொண்டிருப்பதை பார்த்ததும் தாங்கள் மறைத்து வைத்திருந்த சங்கை எடுத்து ஊதத் தொடங்கினர்.
என்ன சத்தம்?
சங்கு சத்தம்.
சங்கா? நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒரே குடும்பமாக இருக்கிறார்கள். அதனால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இந்த பாருங்க, உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது. அதே பீதி என்கிட்டயும் ஹெவியா இருக்கத்தான் செய்யுது. அதை வெளிக்காட்டிக்கலாம நம்ம அரசியல் பண்ணணும், புரியுதா?
சரி தலைவரே.
அதுக்காக தலைவன் எல்லாம் அத்து விட்டு ஓடிடப்படாது. அட்டாக்கு அதிகமாகறப்ப ஒரு முடிவெடுத்துருவோம்.
நிச்சயமாக செய்வோம்.
இது அது இல்ல.
நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதான் என்னோட.
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்கக்கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்கக்கூடாது.
திமுக இருக்கு, திமுக இருக்கு, திமுக இருக்கு.
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகரக்கட்டை.
காரணம், 4 நாட்கள் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் எதிர்கட்சி தலைவரும் முதல்வரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு சிரித்துக் கொண்டு
இன்னைக்கு தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகமே உங்களை பார்த்து சிரிக்குது.
நிர்பந்தப்படுத்தி என்று அவர் யாரோ சொல்லி அதை கேட்டு சொல்கிறார். நீங்கள் அன்று என் பக்கத்திலேயே பார்த்திருப்பீர்கள், என் கூட பேசிக் கொண்டுதான் இருந்தார்.
காட்டுறவன் காதை தூக்கி காட்டினா குத்துறவன் ஊசிக்கு மேல உலக்கையில குத்துவானா?